ஒரு குறும்படம் மீண்டும் இன்று காலையில் பார்த்தேன். அதன் உட்கருத்து என்னவென்றால், ஒரு மருத்துவர் ஆட்டோ மூலம் சென்று சிகிச்சையளித்து அவரை காப்பாற்றுகிறார். அந்த ஆட்டோவை உதவிக்கு கொடுத்த ஒரு பெண்மணி நன்றி சொல்கிறார். ஏனென்றால் அந்த பெண்மணியின் உறவினர்தான் அந்த நோயாளி. மருத்துவர் சொல்கிறார், கடவுளுக்கு நன்றி, என்னை சரியான நேரத்தில் இந்த ஆட்டோவின் மூலம் செய்ததற்கு, கொண்டு சேர்த்ததற்கு, அந்த உயிரை காப்பாற்றியதற்கு நன்றி என்று மருத்துவர் சொல்கிறார். மருத்துவத்தின் தந்தை யார்? சித்தர்கள். The God of medicine. The God of medicine யார்? மருத்துவர்கள். எங்கிருந்து இந்த மருத்துவம் வந்தது? மூலிகையில் இருந்து. பல மாற்றங்கள் உருபெற்று அது இன்று மருந்தாக இருக்கிறது, மாத்திரையாக மாறிவிட்டது, இன்ஜெக்ஷனாக மாறிவிட்டது. இந்த கத்தி, அறுவை சிகிச்சை செய்த கத்தி எங்கிருந்து வந்தது? பூமியிலிருந்து கிடைத்த தாதுவிலிருந்து எடுத்து தயாரிக்கப்பட்ட அந்த கத்தி. ஆனால் நன்றி யாருக்கு போகிறது? கடவுளுக்கு. யார் இந்த கடவுள்? அவர்தான் மருத்துவத்தை தந்தாரா? மருத்துவ படிப்பை கற்றுத்தந்தாரா? அல்லது அந்த கத்தியை கொடுத்தாரா? எதை கொடுத்தார்? சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. இந்த பூமியிலே ஹோமினியான் என்ற முதல் மனிதனுடைய சந்ததியினர் தான் நாம் எல்லாம். அதில் ஒருவர்தான் இந்த மருத்துவர். நாம் இன்றளவும் உயிருடன் இருப்பதற்கு காரணம் நாம் சாப்பிடுகின்ற உணவு. இந்த உணவை பல ஏழை விவசாயிகள் பயிரிட்டு அது உணவாக நமக்கு கிடைப்பதற்கு இடையிலே எத்தனையோ பேர்கள் வந்து போகிறார்கள்.
அந்த உணவை பூமியிலிருந்து பயிர் செய்த உணவைத்தான் நாம் உண்கிறோம், உயிருடன் இருக்கிறோம். அப்படியென்றால் நாம் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? இந்த பூமிக்கு, இந்த வெளிச்சம் தந்த சூரியனுக்கு, சுவாசிக்கின்ற காத்துக்கு, அருந்துகின்ற தண்ணீருக்கு, நாம் கட்டி வைத்திருக்கிறோமே இந்த வீடு மண்ணிலிருந்து வந்ததுதானே, இவர்களுக்குத்தானே நாம் நன்றி சொல்ல வேண்டும். எவனோ ஒருவன் கடவுள் என்றான், இறைவன் என்றான், அவரா? சிந்திக்க வேண்டும். அறிவு உள்ள ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்பே இந்த பூமி இருந்தது. பூமி சூரிய மண்டலத்தில் இருந்தது. இந்த சூரிய மண்டலம் பால்வெளியில் இருந்தது. இந்த பால்வெளி பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக இருந்தது. விஞ்ஞானத்தை மறந்துவிட்டு, நம்முடைய பின்புலத்தை மறந்துவிட்டு இன்று ஒரு முட்டாள்தனமாக வாதிடுகிறார்களே, அவர்களுடைய அறியாமையை நான் என்ன சொல்வது? அறியாமைதான், அறியாமையே.